வணக்கம். 7ஆம் வகுப்பு தமிழ் பருவம் 3ல் இயல் 1லிருந்து இலக்கண பகுதியில் அணி இலக்கணம் என்ற தலைப்பில் நமக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. அணி என்றால் என்ன? அணி என்றால் அழகு என்பது பொருள். ஒரு செய்யுளில் சொல்லாலும் பொருளாலும் அழகுபட செய்வதை தான் அணி இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகின்றது. இப்போ அணி இலக்கணம் நமக்கு பாடப்பகுதியில் எடுத்துக்காட்டு ஓமையணி, ஓமையணி, அடுத்து இல்பொருள் ஓமையணி என்ற தலைப்புகளில் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம இப்போ விரிவாக காண்போம்.
அணி இலக்கணம். அணி என்பதற்கு அழகு என்பது பொருளாகும். உள்ளதை உள்ளபடி கூறினால் அதனால் எவ்வித இன்பமும் விளைவதில்லை. எனவே படிப்பவர் உள்ளம் இன்பம் கொள்ளுமாறு கவிஞர்கள் சில உத்திகளை சேர்த்து அலங்காரப்படுத்தி கற்பனையாக பாடுவர். இவ்வாறு இன்பச் சுவையை உண்டாக்குவதற்கு செய்யப்படும் உத்தியே அணி எனப்படும். அதாவது மங்கையருக்கு அணிகலன்களால் அழகு கிட்டுவது போல் செய்யுளுக்கும் அணிகளால் அழகு கிட்டுகின்றது. இவ்வணிகள் பல வகைப்படும். எப்படி ஒரு பெண்களுக்கு அணிகலன்கள் அவங்கள அழகுபடுத்துதோ அந்த மாதிரி இந்த செய்யுளுக்கு அழகூட்டுவதாக அமைவது இந்த அணிகளாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. செய்யுளின் கருத்தை அழகுபடுத்துவது தான் அணி எனப்படும். சொல்லாலும் பொருளாலும் அழகுபட எடுத்துரைப்பது அணி இலக்கணத்தினுடைய இயல்பாகும். பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள அணி இலக்கணத்தில் என்ன சொல்லியிருக்காங்க என்பதை காண்போம். அணி. அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். இது ஒரு செய்யுளை சொல்லாலும் பொருளாலும் அழகு பெற செய்தலை அணி என்பர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்போ நமக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்கிறது ஓமையணி கொடுத்துருக்காங்க. எடுத்துக்காட்டு ஓமையணி, இல்பொருள் ஓமையணி, இது மூணு தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ அது மூணையும் நம்ம என்னென்னு தெரிந்து கொள்வோம். இப்போ ஓமையணி. ஓமையணினா என்ன? இப்போ ஒரு பொருளை சிறப்பித்து கூற அத்தன்மை கொண்ட அதனினும் சிறந்த மற்றொரு பொருளோடு ஒப்பிட்டு கூறுவதற்கு ஓமையணி என்று பெயர். எடுத்துக்காட்டு பாருங்களேன். இப்போ தாமரை போன்ற முகம். இப்போ ஒரு பெண்ணினுடைய முகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் தாமரை மலரை என்ன பண்ணியிருக்காங்க, ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அவளுடைய முகம் எப்படி இருக்குது, தாமரை போல இருக்குது, தாமரை மலர் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பிட்டு சொல்கிறாங்க. போன்ற என்ற உவம உருபு வந்துள்ளது. முகத்தின் அழகை விளக்குவதற்காக தாமரை மலரை ஒப்பிட்டு கூறப்பட்டுள்ளது. தாமரை என்பது உவமை, முகம் என்பது உவமேயம், போன்ற ஓம உருபு. இவை மூன்றும் வெளிப்படையாக வந்தால் அவை உவமையணி எனப்படும். போல, போன்ற, புரைய, அன்ன, ஒப்ப, அற்ற ஆகிய ஓம உருபுகள் வெளிப்படையாக அமைந்தால் அது ஓமையணி எனப்படும். ஓமையணிக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு, நம்மளுக்கு இது பாடப்பகுதியில் இல்லை, இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மலர் பாதம் அப்படின்னு சொன்னால் மலர் போன்ற மென்மையான பாதம், மலர் போன்ற பாதம். இத்தொடரில் பாதத்துக்கு மலர் ஓமையாக கூறப்பட்டுள்ளது. பாதம் பொருள் உவமேயம், மலர் உவமை, போன்ற ஓம உருபு.
இதில் போன்ற என்ற ஓம உருபு என்ன பண்ணிருக்கு, வந்திருக்கு. மலர் போன்ற பாதம். அதனால் இது ஓமையணி என்று அழைக்கப்படுகிறது. உங்களுக்கு பாடப்பகுதியில் ஓமையணி பற்றி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இப்போ மயில் போல ஆடினால் மீன் போன்ற கண். இத்தொடர்களை படியுங்கள். இத்தொடர்களில் நடனமாடும் பெண்ணோடு மயிலையும், இப்போ நடனமாடுற பெண்ணை வந்து என்ன பண்ணுறாங்க, மயிலோட ஒப்பிடுறாங்க. மயில் போல ஆடினாள். கண்ணுடன் மீனையும் ஒப்பிட்டுள்ளனர். மீன் போன்ற கண்கள். அந்த பெண்ணினுடைய கண் எப்படி இருக்குது, மீன் போல இருக்குது. அவள் ஆடக்கூடிய நடனம் வந்து எப்படி இருக்குது, மயில் போல இருக்குது. இவ்வாறு ஒப்பிட்டு கூறப்படும் பொருளை மயில் கண் ஓமை அல்லது உவமானம் என்பர். ஓமையால் விளக்கப்படும் பொருளை உவமேயம் என்பர். இத்தொடர்களில் வந்துள்ள போல, போன்ற என்பவை ஓம உருபுகளாகும். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இப்போ இந்த குறளில் வந்து பயின்று வந்துள்ள அணி என்னது, ஓமை அணி. இப்போ பூமி தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்வது போல, போல என்ற ஓம உருபு என்ன பண்ணியிருக்கு, அந்த இடத்துல வந்திருக்கு. நாம் நம்மை இகழ்ந்து பேசுபவரை பொறுத்து கொள்ள வேண்டும் என்பது இக்குறளின் பொருள். இதில் பூமி தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்ளுதல் என்பது ஓமை. நாம் நம்மை இகழ்ந்து பேசுபவரை பொறுத்து கொள்ள வேண்டும் என்பது ஒப்பிடப்படும் பொருள் உவமேயம். போல என்பது ஓம உருபு. ஒரு பாடலின் ஓமையும் உவமேயமும் வந்து ஓம உருபு வெளிப்படையாக வந்தால் அது ஓமை அணி எனப்படும். ஓமை அணினா என்னது, ஏற்கனவே சொன்ன அந்த போல, புரைய, அன்ன, இன்ன, அற்று, இற்றுன்னு சொல்லிட்டு சொன்னது. அந்த ஓம உருபுகள்லாம் வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது என்ன அணி, ஓமை அணி. போல, புரைய, அன்ன, இன்ன, அற்று, இற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உரள போன்றவை ஓம உருபுகளாக வரும். இப்போ ஓமை அணினா என்ன? ஓமையும் உவமேயமும் வந்து ஓம உருபு வந்து வெளிப்படையாக வந்தால் அது ஓமையணி என்று அழைக்கப்படுகின்றது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஓமையணி. இப்போ ஓமை அணி பார்த்தோம் இல்லையா? ஒரு பொருளை தன்மை கொண்ட மற்றொரு பொருளோடு ஒப்பிட்டு கூறும்போது இடையே வந்து ஓம உருபு வெளிப்படையாக வருவதை வந்து ஓமை அணின்னு சொன்னோம். இப்போ இதில் என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஓம உருபு வந்து மறைந்து வரும். ஓம உருபு வந்து மறைந்து வருவதற்கு எடுத்துக்காட்டு ஓமையணி என்று அழைக்கப்படுகின்றது. ஒரு பொருளை அத்தன்மை கொண்ட மற்றொரு பொருளோடு ஒப்பிட்டு கூறும்போது இடையே ஓம உருபுகள் இல்லாமல் மறைந்து வருவதற்கு எடுத்துக்காட்டு ஓமையணி எனப்படும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. எழுத்தெல்லாம் அகரத்தை வந்து முதலாக உடையது. அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டது என்பது இப்பாடலின் கருத்தாகும். இவற்றுள் ஓமை தனியாகவும் ஓமைக்கப்படும் பொருள் வந்து தனியாகவும் அமைய இவ்விரண்டிற்கும் இடையில் போல என்னும் உருபு வந்து மறைந்து வந்துள்ளது. அது போல அப்படின்னு சொல்றது வந்து என்ன பண்ணியிருக்கு, மறைஞ்சு வந்திருக்கு. இதை தான் என்னன்னு சொல்றாங்க, எடுத்துக்காட்டு ஓமையணி.
பாடப்பகுதியில் எடுத்துக்காட்டு உவமை அணியை வந்து என்ன கொடுத்துருக்காங்க? தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. மணற்கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், மனிதர்கள் கற்கும் அளவிற்கு ஏற்ப அறிவு பெருகும் என்பதே இக்குறளின் கருத்தாகும். இதில் தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி என்பது உவமை, மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு என்பது உவமேயம். இடையில் அதுபோல் என்னும் உவம உருபு மறைந்து வந்துள்ளது. இவ்வாறு உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் வந்து உவம உருபு மறைந்து வந்தால் அஃது எடுத்துக்காட்டு உவமை அணி எனப்படும். அடுத்து இல்பொருள் உவமை அணி. பொருள் உவமை அணினா உலகில் இல்லாத ஒன்றை அல்லது நடைபெற முடியாத செயலை ஒன்றற்கு உவமையாக கூறுவது இல்பொருள் உவமை அணி எனப்படும். இப்போ எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. வானத்தாமரை போல். வானத்தாமரை போல். இப்போ விண்ணில் மலரும் தாமரை என்பது பொருளாகும். இப்போ வான தாமரை போல் அப்படின்னு சொன்னால் இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு சொன்னால் வானத்தில் வந்து மலரக்கூடிய தாமரை மலர் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் கொடுத்துருக்காங்க. ஆனால் விண்ணில் தாமரை மலர் மலராது. தாமரை என்பது வந்து நீரில், அதுவும் குளத்துல தான் என்ன பண்ணும், தாமரை மலர்கள் வந்து மலர்ந்திருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? அது போய் வானத்துலையா மலரும்? இது இவ்வாறு இல்லாத ஒன்றை வந்து கவிஞர் தன்னுடைய பாடல்களில் வந்து சொல்லியிருந்தார் அப்படின்னு சொன்னால் அது இல்பொருள் உவமையணி என்று அழைக்கப்படுகிறது. அப்படி மலர்ந்தார் போல் என கூறியதால் இது இல்பொருள் உவமையணி ஆகும். பாடப்பகுதியிலே இல்பொருள் உவமையணியை பற்றி என்ன கொடுத்துருக்காங்க பார்ப்போம். மாலை வெயிலில் மழை தூறல் பொன்மழை பொழிந்தது போல் தோன்றியது. காளை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது. காளை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது. மாலை வெயிலில் மழைத்தூறல் பொன்மழை பொழிந்தது போல் தோன்றியது. இந்த வரிகளை வந்து படிக்கும் பொழுதே அதனுடைய பொருள் வந்து புரிஞ்சிடும். இத்தொடரில் பாருங்களேன். பொன்மழை பொழிந்தது போல், கொம்பு முளைத்த குதிரை போல என்னும் உவமைகள் வந்துள்ளன. உலகத்தில் பொன்மழை பொழிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் வறுமையே இருக்காது இல்லையா? எல்லாம் தங்களுக்கு தேவையான நகைகளெல்லாம் செஞ்சு நல்லா ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வாங்க. பொன்மழை பொழிவது என்பது நடக்காத செயல். உலகில் பொன்மழையாக பொழிவது இல்லை. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். காளை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது. கொம்பு முளைத்த குதிரை போல என்னும் உவமைகள் வந்துள்ளன. அடுத்து இதில் வந்து கொம்பு முளைத்த குதிரையும் இல்லை. இவ்வாறு உலகில் இல்லாத ஒன்றை, கொம்பு முளைத்த குதிரை இருக்கா? குதிரைக்கு கொம்பே இருக்காது. அப்போ இவ்வாறு உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவதை இல்பொருள் உவமையணி என்பர். இல்லாத ஒன்றை வந்து சொல்வது தான் இல்பொருள் உவமையணி.
இது வரைக்கும் நம்ம மூன்று அணிகள் பார்த்துருக்கோம். ஓமை அணி, எடுத்துக்காட்டு ஓமை அணி, இல்பொருள் ஓமை அணி. ஓமை அணியில் வந்து ஓம உருபு என்ன பண்ணும்? வெளிப்படையாக வரும். எடுத்துக்காட்டு ஓமை அணியில் ஓம உருபு வந்து மறைந்து வரும். இல்பொருள் ஓமை அணி அப்படின்னு சொன்னால் இல்லாத ஒன்றை சொல்வது இல்பொருள் ஓமையணி. உலகத்தில் வந்து நடக்காத ஒரு நிகழ்வை பற்றி சொல்கிறது தான் இல்பொருள் ஓமையணி என்று அழைக்கப்படுகிறது. நன்றி.